செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகராட்சிக்குட்பட்ட திருகச்சூரில் மனுநீதி நாள் முகாம் மாவட்ட வருவாய் அலுவலர் கணேஷ்குமார் தலைமையில் இன்று நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு தங்களின் மனுக்களை அளித்தனர். இத்தகவலோடு இணைகிறார் நமது செய்தியாளர் திரு கபீர். வணக்கம் கபீர், தற்போது நிலவரம் சொல்லுங்க.
வணக்கம். செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் நகராட்சிக்கு உட்பட்ட திருகச்சூரில் மனுநீதி நாள் முகாம் நடைபெற்றது. இதில் மாவட்ட வருவாய் அலுவலர் மா. கணேஷ்குமார் அவர்களின் தலைமையில் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சப் ஆட்சியர் எஸ். மாலதி எலேன் கலந்து கொண்டார். மற்றும் மறைமலை நகர் நகர்மன்ற தலைவர் சண்முகம், மறைமலை நகர் நகர்மன்ற துணைத் தலைவர் சித்ரா கமலக்கண்ணன், நகராட்சி ஆணையர் ரமேஷ், தனித்துறை ஆட்சியர் அகிலாதேவி மற்றும் மாவட்ட ஆதிதிராவிடர் நல அலுவலர் சுந்தர், வட்டாட்சியர் ஆறுமுகம் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். இதில் ஏராளமான பொதுமக்கள் தங்கள் குறைகளை மனுக்களாக அதிகாரிகளிடம் அளித்தனர். நன்றி, வணக்கம்.
தங்கள் தகவலுக்கு நன்றி கபீர்.